உங்களுக்கு தீங்கு செய்கிறவர்களுக்கு உங்கள் தீங்கு செய்கிறவங்களுக்கு பதிலுக்கு தீங்கு செய்கிறது ஒரு வாழ்க்கை, ஆக கல மோசமான வாழ்க்கை. உங்களுக்கு தீங்கு செய்கிறவனுக்கு தீங்கு செய்ய உங்களால் திராணி கிடையாது, பலசாலி கிடையாது. உங்களை விட அவர் பலவான்னா அவனை குறித்து தீமையானதை பரப்புவீங்க, பேசுவீங்க, சரிங்களா? அது ரெண்டாவது கொஞ்சம் லோவான தீமையான காரியம். இன்னொன்று, அடுத்தவன்ட்டு சொன்னால் அதுவும் அம்பா வந்து முடிஞ்சிடும், நம்மளை போட்டு தள்ளிடுவான்னு பயந்து போய் புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்குள்ளே பேசுவீங்க, விளங்காமல் போயிடுவான், நாசமாக போயிடுவான்னு உங்களுக்குள்ளே சொல்லுவீங்க. இது அதுக்கடுத்த தீமை. நான் சொல்கிறது டாப்பு, ரொம்ப மிக மோசமானதுலேருந்து பெஸ்ட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறேன், சரிங்களா? ம கவனிச்சுக்கோங்க, கவனிக்காத திரும்ப போட்டு கேளுங்க. ஓகே, அடுத்து மோசமானது கொஞ்சம் பெஸ்ட்டானது, சரிங்களா? இனி பெஸ்ட்டானது சொல்லுவோம். கொஞ்சம் பெஸ்ட்டானது என்ன அப்படின்னா, சரி போட்டு அவன் எப்படித்தான் அப்படின்னு அவங்கள மன்னிக்கிறது. மன்னிக்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டு, சரிங்களா? மன்னிச்சு மறக்கிறது அதை விட பெஸ்ட்டு. அதெல்லாம் இக்னோர் பண்ணிவிட்டு உங்கள் உங்கள் மைண்டில் வர மன்னிச்சிருவீங்க, ஆனால் மைண்டில் அப்பப்போ வருவான், அவனை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு போயிட்டே இருப்பீங்க. அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வரும், அவன் பண்ணதுக்கு சரி போட்டு போட்டு நம்ம ஆண்டவருடைய பிள்ளை ஏசப்பா மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் அவனை மன்னிச்சிட்டேன், போ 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 அப்படின்னு போவீங்க. இது வந்து மன்னிக்கிறது. இன்னொன்று இருக்குது, அவங்கள பற்றின நினப்பே வராது. நீங்கள் அதை இக்னோர் பண்ணிவிட்டு அதை கடந்து போயிடுவீங்க, சரிங்களா? அந்த பிரச்சனை உங்கள் கண்ணு முன்னாடியே வராது. இது மறக்கிறது, இது மேலான வாழ்க்கை. இன்னொன்று இருக்குது பெஸ்ட்டு, என்னன்னா அவங்களோட மறுபடியும் போய் சேர்ந்து பேசுறது. சார் இதெல்லாம் வரவே வராது, சுட்டு போட்டாலும் வராது. இதெல்லாம் நீங்கள் தாண்டிட்டீங்க, நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்துட்டே இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அவங்களோட மறுபடியும் போய் ஒப்புரவாகிறதெல்லாம் sir ego problem sir, பாஸ்டர்ஸால் கூட முடியாது. ஏன் பாஸ்டர்ஸால் முடியாது அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த பாஸ்டர் உண்மையாக இருக்கிற நம்மளை விட நம்ம நம்மளாம் விசுவாச மக்கள்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஊழியக்காரங்க பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு இல்லையா, ஆண்டவரோடு நடந்து ஆண்டவருடைய சத்தத்தை கேட்குறவங்களா கூட இருப்பாங்க. அவங்களால கூட அவ்வளோ ஈஸியாக க்ளோஸ் ஆக முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். யாராலையும் அவ்வளோ ஈஸியாக மன்னிச்சு சிநேகிச்சு அவங்களோட மறுபடியும் சேர்ந்து வாழ முடியாது, புரியுதுங்களா? அது கொடுமை, அதெல்லாம் ஈகோ, நம்ம ஈகோ அதெல்லாம் ஜெயிக்கிறது தான் பெரிய விஷயம். தேவ கிருபையினால தான் முடியும். அதையும் தாண்டி அந்த ஆட்களை மன்னிச்சு நேசிச்சு மறந்து மறுபடியும் பழைய மாதிரி அன்பு கூறுறான் பாருங்க. சா, அதுதான் மேலான வாழ்க்கை. இதைத்தான் ஏசப்பா நம்மகிட்ட செஞ்சார். எத்தனை பேர் புரியுது? ஆமென். ஆமா, கர்த்தர் நல்லவர். நாம் உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி, ஆமா, நம்ம கையில பொறுப்பு கொடுக்குறாராம், நம்பிக்கையோட பொறுப்பு கொடுக்குறார். நான் சொல்லுவேன் அடிக்கடி, ஒருத்தரை மன்னிச்சிடலாம். நான் இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்த சத்தியம், நான் மனம் திரும்பினேன் இல்லையா? எதில் மனம் திரும்பினேன்னா, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்னா, முதல்ல தீங்கு செய்கிறவனாக இருந்தேன். அதுக்கு பிறகு அதான் அப்படி தான் இருந்தேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக விரோதமாக பரப்புகிற ஆளாக இருந்தேன். அவங்கள பற்றி குறை சொல்லி நாலு பேர்கிட்ட சொல்லி அவங்களுக்கு பேரை டேமேஜ் பண்ணுறது. அடுத்து என்னோட பயங்கர பலசாலிகளை பண்ணால் பிரச்சனை வரும், நம்மளை போட்டு தள்ளிடுவாங்கன்னு பயந்து போய் எனக்குள்ளே நானே புலம்புறவனாக இருந்தேன் முன்னாடி. அப்புறம் அதையும் ஆண்டவர் மாற்றினார். மன்னிக்கிறவனாக இருந்தேன். மன்னிச்சா கூட அப்பப்போ சில திங்கிங் அப்படி வந்துக்கிட்டே போயிட்டே இருக்கும். அதையும் தேவன் மறக்க வச்சார். சரிங்களா? அப்புறம் அவங்களோட ஒப்புரவாக வச்சார். ஆமாம், சிலரோடு ஆயிருக்கிறேன், சிலரோடு ஆகவே முடியாத அளவுக்கு இருக்கிறேன். அதான் நான் சொன்னேன், சிலரோட மன்னிச்சிட்டோம், மறுபடியும் நம்பி அவங்க கையில் பொறுப்பு கொடுக்க முடியாதான். இதோட நின்றேன். இப்படி தான் கடைசியாக சொல்லி முடிச்சிருந்தேன். எப்படி கடைசி ஒரு அப்டேட் எந்த லெவலில் இருந்தோம்னா, நாம் எல்லாரையும் மன்னிச்சிருவோம், ஆனால் மறுபடியும் அவங்கள நம்பக்கூடாது, பொறுப்பை கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் பேசியிருந்தோம் இல்லையா? இன்றைக்கி அதையும் வாபஸ் வாங்குறேன். அதுக்கு மேலான ஒன்று இருக்குது. அவங்கள முழுமையாக மன்னித்து நேசித்து அவங்கள நம்பி பொறுப்பு கொடுக்கறது, அவங்கள நம்புறது, அவங்கள நம்பி மறுபடியும் அனுப்புறது, அது பெரிய விஷயம். உதாரணத்துக்கு பையன்கிட்ட பத்து ரூபா கொடுத்துட்றீங்க, அவன் பத்து ரூபாய்க்கு சாதனம் வாங்குறது பையில குறைச்சி வாங்கிட்டு மிட்டாய் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டான். அதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க. இனி அவனை நம்பி கொடுப்பீங்களா? அவன் நம்பிக்கை இழந்துட்டான். ஒரு தடவை ரெண்டு தடவை விட்டீங்க, அடிக்கடி இப்படி பண்ணுறதுனால நம்பிக்கை இழந்துட்டான். நம்பிக்கை இழந்ததுனால மறுபடியும் அவனை நம்பலாமான்னா நம்பக்கூடாது அப்படின்னு இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் மன்னிச்சு மறுபடியும் அவனை சரி இனி கவனமாக இருக்குன்னு சொல்லி கொடுத்து அனுப்புனீங்கன்னா நம்புறீங்கன்னு அர்த்தம். எத்தனை பேர் புரியுது? மறுபடியும் பொறுப்பை கொடுக்கறது. ஆனால் ஏசப்பா நம்மளை நம்பி அப்படி கொடுத்துருக்கிறார். எத்தனை பேர் புரியுது? நாம் உண்மை உள்ளவர்களாக இல்லாவிட்டாலும் தேவன் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறார். அதான் பவுல் சொல்றார், என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த கனமான ஊழியத்துக்கு என்னை ஏற்படுத்தினபடியினால் அப்படின்றாப்புல. எத்தனை பேர் புரியுது? நம்ம எல்லாரும் உண்மையற்றவர்கள். ஆனால் தேவ கிருபையினால ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்புகிறோம். இனி உண்மையா இருப்பான்னு அவர் நம்மளை நம்பி பொறுப்பை தரார். அப்படி மறுபடியும் அவங்கள நம்பி மறுபடியும் அதே நபரோட நேசித்து அவங்களோட ஐக்கியப்பட்டு வாழ்கிற வாழ்க்கை இருக்கு இல்லையா? இது டாப் ஆங்கிள். இதுக்கு பலன் உண்டு. கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? இது இந்த மேலானதுக்கு பூரா பலன் உண்டு. கீழானதில் ஒரு புரோஜனம் கிடையாது. நீங்கள் பலனுள்ளதை செய்ய போகிறீங்களா, பலன் இல்லாததை செய்ய போகிறீங்களா? நீங்களே முடிவெடுத்துக்காங்க.